இன்றைய காலகட்டாயத்தில் பக்கத்தில் யார் இருக்காங்கன்னு கூட தெரிஞ்சிக்காத அளவுக்கு நம்ம ஓடிட்டுருக்கோம். அப்படியாப்பட்ட நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வரலாற்றை நம்ம எல்லாருமே மறந்துருப்போம். அப்படி மறந்த வரலாற்றை உங்கள் எல்லாருக்கும் நினைவுபடுத்த தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். நாங்கள் எங்களால் முடிந்த அளவிற்கு ஊரிலிருந்து கிடைத்த விஷயங்களும் நாங்கள் படித்து தெரிந்து கொண்ட விஷயங்களும் இந்த வீடியோவில் தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் சொல்லியிருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு எதனா விஷயங்கள் இன்னும் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இதுக்கு அடுத்த பாகத்தில் எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்கள் அதில் ஆட் பண்ணுறோம். வாங்க மக்களே, செஞ்சியோட வரலாறு தெரிஞ்சுப்போம். ஹலோ மக்களே, welcome to nineties reviews channel two point O. நான் உங்கள் நண்பன் செல்வா. நம்ம கூட இப்போ இணைஞ்சிருக்கிறது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நண்பரான SATZ REVIEW தான். நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து தமிழ்நாட்டில் இருக்க விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த செஞ்சி ஃபோர்ட்டில் தான் இப்போ இருக்கோம். எதற்காக அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்று மிக்க இந்த செஞ்சி ஃபோர்ட்டில் என்ன நடந்துச்சு, இதை யாரெல்லாம் ஆட்சி புரிஞ்சாங்க, இந்த செஞ்சை பற்றி ஒரு முழு விவரமான ஒரு காணொளி தான் இந்த பதிவு. இதை யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள் மக்களே. இப்போ வாங்க செஞ்சை பற்றி நம்ம முழுமையாக வந்து தெரிஞ்சுப்போம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கல்யாண மகாலை பற்றி நம்ம அடுத்த பாகத்தில் வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். இப்போதைக்கு நம்ம செஞ்ச யார் ஆண்டாங்க, அந்த அரசர்கள்லாம் யார், அதோடைய பின்னோக்கி அதோட பாஸ்ட்டை போய் பார்க்கலாம். வாங்க போகலாம். ஸோ ஒன்பதாம் நூற்றாண்டில் சோழர்கள் நல்லாட்சி புரிகிறார்கள். சோழருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிய வம்சம் மிகவும் நல்லாட்சி புரிகிறார்கள். இவர்கள் இருவருக்குமே மறைவின் பிறகு விஜயநகர் எம்பையர் வந்து தௌசண்ட் த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ் வரைக்கும் வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது வருஷம் இரநூத்தி இருபது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா மாபெரும் போர்கள், எல்லா போர்களையும் வந்து சந்திக்கிறாங்க. இவங்களை வீழ்த்தவே பட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மாறுற அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான எம்பையராக வந்து மாறுறாங்க. அப்போ தான் கிருஷ்ணப்ப நாயக் டூவோட என்ட்ரி வருது. கிருஷ்ணப்ப நாயக் டூ என்ட்ரி வந்தக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டையாக மாறி அதை வந்து வீழ்த்தப்படுறாங்க விஜயநகர எம்பையர். அப்படி கிருஷ்ணப்ப நாயக்கில் இருக்கும்போது அலி அதில் ஷா அப்படின்னு சொல்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணப்ப நாயக்கை எப்படியாச்சும் வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தளபதி கிட்ட வந்து சொல்றாரு. அவர் என்ன பண்றாருன்னா ஒரு மாபெரும் படையை கொண்டு வந்து கிருஷ்ணப்ப நாயக் டூ வந்து மண்ணோட வந்து வீழ்த்துறாரு. அப்படி வீழ்த்தப்படும் போது நல்லபடியா வந்து திருப்பியும் ஆட்சி புரியிறாங்க. அப்பதான் மராத்திய எம்பையர் சிவாஜியோட என்ட்ரி வந்து வருகிறது. சிவாஜி வந்தோன்னு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தெட்டு ஆண்டுகள் தான் வந்து ஆட்சி புரியிறாரு. அந்த இருபத்தெட்டு ஆண்டுகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்சியா பார்த்து பயங்கரமான ஒரு ஃபோர்ஸ், அந்த மாதிரி ஒரு ஃபோர்ஸா வந்து மாறுறாங்க. அந்த ஃபோர்ஸ் வந்து வீழ்த்தவே முடியாது அப்படின்ற அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு சிவாஜி எம்பையர் ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா. அந்த டைம்ல தான் வெறும் பதினெட்டு வயசு நம்மளுடைய தமிழ் மன்னர் தேசிங்கராஜ் வந்து வராரு. அப்படி அந்த தேசிங்க வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து ஆர்காட் நவாப்புகளால் வந்து பார்த்தீங்கன்னா வீழ்த்தப்படுறாங்க. அப்படி வீழ்த்தப்படும் போது எதிரியே ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவரோட வீரத்தை வந்து பாராட்டுறாங்க. அதுதான் நம்மளுடைய தமிழ் மரபு. அப்படி பாராட்டும் போது அதே கோட்டையில ஒரு தகன மேடை அமைத்து அவருடைய உயிரை வந்து இது பண்ணும்போது அவரோட மனைவியும் அங்கேயே எரிய வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து வராங்க. நம்ம மன்னர்கள் என்னெல்லாம் அந்த கோட்டையை வலு நல்ல ஸ்ட்ராங்காக பண்ணாங்களோ அது மொத்தத்தையும் ஒரே நாளில் நாசம் பண்ணிட்டாங்க. இதுதாங்க செஞ்சியோட மிகப்பெரிய ஒரு வரலாறுன்னு சொல்லலாம். எல்லா மன்னர்கள் உருவாக்குனதை ஒரே ஒரு ஆங்கிலேயர் வந்து மொத்தத்தையும் அழிச்சிட்டு போயிட்டாங்க. நம்மளோட வரலாறு என்னன்றது நம்ம இப்போ எல்லாருக்குமே தெரியும். இவ்வளோ வரலாறு கொண்ட இந்த செஞ்சி கோட்டையை முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மக்களே, நம்மளுடைய செஞ்சி ஃபோர்ட் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டாக நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட் தான் பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் தான் இந்த செஞ்சி ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மதில் சுவர்களை பற்றி சொல்லணும்னா கோடிக்கணக்கான தலைகளும் கோடிக்கணக்கான ரத்தத்தையும் பார்த்த ஒரு செவருன்னு தான் சொல்லலாம். இந்த கோட்டையை ஆள வந்த மாமன்னர்கள் அனைவரும் இங்கே உயிர் விட்டவங்க தான். இந்த கோட்டைக்கு ஒரு முடிவே இல்லை, இந்த கதைக்கும் ஒரு முடிவில்லை. இது ஒரு பாகத்தில் கட்டாயமாக சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது முதல் பாகம். இரண்டாம் பாகம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கல்யாண மஹால், இதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள் மக்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. லிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சாட்ஸ் ரிவ்யூவோட சேனலை கொடுக்குறேன். மறக்காமல் உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் வந்து அவருக்கு வந்து கொடுங்க. ஸோ thank you மக்களே. Bye bye nighties, take care.